வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. எங்களால் முடிஞ்ச அளவுக்கு அண்மை தகவலை தந்துட்டுருக்கோம். காலையிலேருந்து ஒரே பரபரப்பு இந்த தேர்தல் ஆணைய விஷயத்தில் எஸ்பிஐக்கு உச்சநீதிமன்றம் என்ன சொல்ல போகுதுன்னு இப்போ போயிட்டு இருக்குது. இருந்த போதும் அது என்ன பாதையில் போகுதுங்கிறத நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. அதனால தான் உடனடியாக அதை போட்டோம். மிக மிக முக்கியமாக எல்லாருக்கும் இருக்கக்கூடிய சந்தேகம்தான், ஒரு தீர்ப்பை வந்து ஒரு நீதிமன்றம் கொடுக்குது, ஒரு மாதத்துக்குள்ளே எங்களுக்கு இந்த தகவல்களை கொடுங்கன்னு. அந்த தகவல்களை கொடுக்கறதுக்கு என்னைக்கு கொடுக்கணுமோ அந்த மார்ச் ஆறுக்கு கொடுக்கணும். இவங்க மார்ச் மூணாம் தேதி போய் ஒரு வழக்கு போடுறாங்க. எஸ்பிஐ கிளை மேலாளர் அவர் என்ன சொல்கிறாருன்னா, எங்களால் இதை கொடுக்க முடியாது இப்போதைக்கு, டைம் கொடுங்கன்னு கேட்குறாங்க. இன்றைக்கி உச்சநீதிமன்றம் கேட்டது என்னென்னா, வரலாற்று சிறப்பு மிக்க அது நாங்கள் ஐந்து நீதிபதிகள் சேர்ந்து ஒரு தீர்ப்பை கொடுக்குறோம், இந்த சீரியஸே கொஞ்சம் கூட இல்லாமல் ஒரு கிளை மேலாளர் உட்காந்து எங்களுக்கு போடுறாருன்னா இப்போ நீதிமன்றத்துக்கு என்ன மரியாதை கொடுக்குறாங்க? இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் இது ரகசியமாக பாதுகாக்கப்பட்டதுன்னு எஸ்பிஐ சொல்லுது. அதாவது மும்பை கிளையில் வந்து எல்லா இடத்துல வாங்கக்கூடிய தேர்தல் பத்திரங்கள் மும்பை கிளைக்கு வரும்னு. சரி, மும்பை கிளைக்கு வரணும்னா ஒரே டச்சில் எடுத்து கொடுத்துடலாமே அப்படின்னு உச்சநீதிமன்றம் கேட்குறாங்க. அதுவும் சரமாரியான கேள்வி. உங்களுக்கு என்னென்னா, இருபத்தாறு நாள் என்னங்க பண்ணிட்டு இருந்தீங்கன்னு கேட்குற எல்லாருக்கும் சாமானிய ஒரு மனிதனுக்கும் ஏற்படக்கூடிய சந்தேகம். நீங்கள் இப்போ ஒரு பத்து நாள்லேயே இல்லைங்க எங்களால் முடியலைங்க கொஞ்சம் டைம் கொடுத்தா பரவாயில்ல. இந்த ஸ்கூல் பையங்க வந்து மார்க்கு கம்மியாக போச்சுன்னா வந்து அப்பாட்ட வந்து கடைசியாக வேலைக்கு போகும்போது கையெழுத்து வாங்குவாங்கல்ல, அந்த மாதிரி இது வந்து மிக மிக தப்பு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சீரியஸாகவே பேசுகிறாங்க. என்ன ஒன்று, அரசு ஆர்கனைசேஷனுங்கிறனால கொஞ்சம் லைட்டாக தான் பேசுகிறாங்க போல, இன்னும் கடுமையாக பேசணும் உச்சநீதிமன்றம். இருபத்தாறு நாள் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க ஒன்று. இன்னொன்று, மொத்தமே இந்தியாவில் வந்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சி இந்த பணம் வாங்குற கட்சின்னு இருபத்தி நாலு தான் ஆகுது. அவர்களுடைய விவரங்களை கூட பெற முடியாமல் எஸ்பிஐ இருக்கா? இப்போ மற்ற வங்கிகளை ஒப்பிடும்போது எஸ்பிஐ எந்த லெவலில் இருக்குது? இது வெளியில் எஸ்பிஐ மீதான என்ன மக்களுக்கு என்ன சொல்ல வருது? ஏன்னா அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுனாலும் அரசாங்க சம்பந்தமான எல்லா டிரான்சாக்ஷனும் எஸ்பிஐ மூலமாக நடக்கும்போது எஸ்பிஐ வங்கி இவ்வளோ தூங்கிட்டு இருக்க மாதிரி வேலை பார்த்தா மக்கள் இதை பற்றி எஸ்பிஐ வங்கி பற்றி என்ன நினைப்பாங்க? இன்னொரு பக்கம் எஸ்பிஐ வங்கிக்கு விளம்பரம் வேறு, எஸ்பிஐ வங்கியில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுங்க அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுங்கன்னு அங்கே போனால் எஸ்பிஐ வங்கி பணியாளர்கள் மற்ற வங்கிகளும் இவங்களுக்கும் நடந்துக்கிற விதம் பார்த்தீங்கன்னா தெரியும். எஸ்பிஐ வங்கியில் போய் நீங்கள் பாருங்கள், நீங்கள் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. மற்ற வங்கிக்கும் போங்க, எஸ்பிஐ வங்கிக்கும் போங்க, அங்கே இருக்கவங்க எப்படி வேலை செய்கிறாங்க, இங்கே இருக்கவங்க எப்படி வேலை செய்கிறாங்க, இவங்ககிட்ட ஒரு பயம் இருக்கும். கவர்மெண்ட் ஜாப்னா அந்த பயம் இல்லை இல்லை அந்த பயம் கண்டிப்பாக எஸ்பிஐ வங்கிட்ட நிறையா பணியாளர்கள் இருக்குது. சில பேர் வேலை பார்த்தாலும் பல பேர் அப்படி தான் இருக்காங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு உச்சநீதிமன்றத்தில் அவங்க சார்பில் எஸ்பிஐ வங்கி சார்பில் வாதாடுறவர் என்ன சொல்கிறாருன்னா, இது மாதிரி டைம் கேட்கும்போது உச்சநீதிமன்றம் இன்னும் சொல்கிறாங்க, நாங்கள் அந்த தேர்தல் பத்திரங்களை வாங்கினவங்களை கேட்கலை. எல்லாரும் முதல்ல என்ன நினச்சிட்டு இருந்தோம், இந்த தேர்தல் பத்திர விவரங்களை வெளியிட சொல்லி யார் கொடுத்தான்னு தெரிஞ்சிடும், இந்த தேர்தல் பத்திரங்களை யார் கொடுத்தா எவ்வளோ பணம் வந்திருக்குன்னு அதை கேட்டு வெளியில் மக்களுக்கு தெரிவிக்க போகிறாங்கன்னு சொல்லும்போது உச்சநீதிமன்றம் மறுபடியும் தெளிவாக சொல்லுது, இல்லைங்க, நாங்கள் அந்த இந்த தேர்தல் பத்திரங்கள் என்ன பணம் வந்தது அப்படிங்கிறதான் கேட்டோமே ஒழிய, இப்போ அதானி கொடுத்தாரு, modi வாங்கினாரு, bjp வாங்குச்சு, ரெண்டு பேருக்கும் உள்ள தொடர்பு என்ன, அதெல்லாம் நான் கேட்கவே இல்லைன்னு ஒரு கிளாரிஃபையும் கொடுத்துருக்குது. இதன் மூலியமாக இப்போ SBI கொடுக்க வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு வந்துருச்சு. இனிமேல் நீங்கள் வந்து கொடுக்காம இருக்க முடியாது. ஒன்று. இன்னொன்று, மும்பையில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு அலுவலகத்திலிருந்து தான் எல்லா பத்திரங்களும் சேகரிக்கப்படுகிறது. இந்த பத்திரத்தோட எல்லா விவரங்களும் அங்கே தான் இருக்குது. அதனால் இன்னைக்கு ஒரு பிரச்சனை இருக்கிறது அப்படின்னு இந்த case போகிற விஷயத்தை வச்சு நம்ம புரிஞ்சிக்க முடியுது. ஆனால் உச்சநீதிமன்றம் இவ்வளவு, அதாவது என்னென்ன சொல்கிறேன்னா, ஒரு ரொம்ப ஹார்டாக இதில் வந்து பண்ணலன்னு தான் நம்ம நினைக்கிறோம். ஏன்னா அவங்களும் ஒரு இன்னும் டைம் கொடுக்குறாங்க, சரி கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஆனால் என்னென்னா, அவங்க கேட்குற கேள்விகள் சாமானிய மனிதனின் மனசுக்குள் என்னென்ன கேள்விகள் இருக்கோ அந்த கேள்விகள் எல்லாத்தையும் இன்னைக்கு SBI நோக்கி இவங்க கேட்டுட்ருக்காங்க. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது ஒன்று புரியுது, SBI வங்கி கொடுக்க வேண்டிய கட்டாயத்துக்கு வந்துருச்சு. ஆனாலும் இந்த பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் இந்த விவரங்கள் தேர்தல் ஆணையத்துக்கு கொடுக்கப்பட்டாலும் இந்த விஷயங்கள் யார் யார் பணம் கொடுத்ததுங்கிற விஷயங்கள் வெளியே தெரிவதற்கு நிறையா நாள் ஆகுங்கிறத மட்டும் நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. அதற்கு நம்ம காலையிலே சொன்ன மாதிரி இந்த தேர்தல் ஆணையரை வந்து தேர்ந்தெடுக்கிற பிரச்சனை, அந்த தேர்ந்தெடுத்த பிர தேர்ந்தெடுத்தாதான் மற்ற விவரங்களை வந்து எங்களால் வெளியில் கொணர முடியும் அப்படின்னு சொல்கிறது ஒன்று. இன்னொன்று, தேர்தல் ஆணையம் கூட இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இல்லை இல்லை நாங்கள் வந்து உடனே வெளியிட முடியாது, வெளியிட்டால் வந்து தேர்தல் பிரச்சனை எங்களுக்கு பாதிக்கும் அப்படின்னு சொல்கிறதுக்கான நிறைய வாய்ப்பு இருக்குது. நம்மை பொறுத்தவரையில் இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் தேர்தல் ஆணையம் இந்த SBI வங்கியை பொறுத்த வரைக்கும் வெளியில் மக்களுக்கெல்லாம் ஒரு பெரிய சந்தேகம் என்னென்னா, ஒரு சாதாரண விஷயத்துக்கு இவ்வளோ பண்ணுறாங்க போது எல்லாருக்கும் வெளிப்படையாக தெரியுது ஏமாத்துறாங்கன்னு இருந்த போதும் என்ன சொல்கிறது, சட்டம் தன் கடமையை செய்யும் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம எல்லாத்தையும் எதிர்பார்த்துட்டு இருக்கிறது தான். உச்சநீதிமன்றம் இது சொன்னதே எல்லா சாமானிய மக்களுக்கு பரவாயில்லப்பா நல்லா தான்ப்பா பேசியிருக்காங்க அப்படின்னு. எல்லாத்தையும் தாண்டி இந்த விவரங்களை சாதாரண மக்களுக்கு என்ன சல சந்தேகம்னா, இந்த தேர்தல் பத்திரங்களை ஏன் ரகசியமாக வச்சுருக்காங்க, இந்த ரகசியம் அதில் என்ன ரகசியம் இருக்க போகுது, அதோடைய விவரங்களை வெளியிட்டால் போதுமே. ஏன்னா தகவல் அறி அறியும் உரிமை சட்டத்தின்படி எல்லா விஷயங்களும் இன்றைக்கி பொது விடைக்கு வந்துருச்சு. எல்லா விஷயங்களும் தகவல் நம்ம கேட்டுக்கலாம். ஒவ்வொருத்தர்ட்ட என்ன பண்ணாங்க, ஏன் இப்படி பண்ணுறாங்க, எதுக்கு பண்ணுறாங்க, எல்லா விஷயத்தையும் கேட்கும்போது இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இதுக்கு ஒரு ஒரு சாதாரண ஒரு விஷயத்துக்கு கூட ஒரு case போட்டு உச்சநீதிமன்றத்தினுடைய நேரத்தை வேஸ்ட் பண்ணுறது அப்படிங்கிறது என்னன்னு நான் சொல்கிறதுன்னு தெரில. ஏன்னா முந்நூற்றி எழுபது சட்டப்பிரிவு அந்த ஒரு பிரச்சனை மிக மிக முக்கியமான பிரச்சனை வரும்போது ஒன்றும் இல்லாத ஓபிஎஸ் இபிஎஸ் பிரச்சனை வரும்போது உச்சநீதிமன்றம் கேட்டுச்சு, ஏங்க மிக மிக முக்கியமான பிரச்சனை போயிட்டு இருக்குது, ஓபிஎஸ் சொல்கிறாரு உடனே என்னுடைய மனுவை பண்ணுங்கன்னு, எடப்பாடி சொல்கிற இதான் ஒரு பிரச்சனைன்னு கேட்டாங்க. இப்போ இதுதான் ஒரு பிரச்சனையா? SBI ஈஸியாக கொடுக்க வேண்டிய பிரச்சனை இது ஒரு பிரச்சனை ஆக்கிட்டாங்க ஒன்று. இன்னொன்று, இன்றைக்கி உச்சநீதிமன்றத்தில் ஹைகோர்ட்டில் டெல்லி ஹைகோர்ட்டில் வந்து காங்கிரஸ் கட்சி வந்து case போட்டிருக்காங்க. அதாவது எங்களுடைய அக்கௌண்ட்டை வந்து ஃப்ரீஸ் பண்ணது வந்து அந்த ட்ரிபுனல், இன்கம் டேக்ஸ் ட்ரிபுனல் வந்து கரெக்டு தான் சொல்லிடுச்சு, உடனே எங்களுடைய வழக்கு எடுங்க, ஏன்னா பணத்தை நாங்கள் எடுத்து செலவு பண்ணணுன்ட்டு. இன்றைக்கி வந்து டெல்லி ஹைகோர்ட் உடனே எடுத்துக்கிறேன்னு சொல்லி அது ஒரு காங்கிரஸுக்கு ஒரு சாதகமான முடிவு. மற்றபடி இந்த கேஸுடைய முடிவில் நம்ம சொல்லுவோம், இப்போதைக்கு இந்த விஷயங்கள் எஸ்பிஐக்கு ஒரு பெரிய பிரச்சனையை கொடுக்கக்கூடிய மாதிரி தான் உச்சநீதிமன்றம் பேசுது. முடிவு என்ன வேணால் வரட்டும், இன்னைக்கு முடிவு வந்து காலதாமதம் விட்டால் கூட இன்னைக்கு எஸ்பிஐ இப்போ வங்கிக்கு அவங்க கேட்கிற கேள்வியே இன்னைக்கு சாதாரண மனுஷனுடைய மனசாட்சியாக இருக்கும்போது மக்களுக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சி. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.